வாழ்க்கையை மாற்றிய ஒரு சொல். பேச்சாளர் சுகந்தினி யசோதரன்.
என்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த தாய் தந்தையருக்கும் கடவுளுக்கும் இங்கே குழுமி இருக்கும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் வணக்கங்களும் வந்தனங்களும். என்னுடைய வாழ்க்கையில் இலங்கையில் பிறந்து இலங்கையில் வளர்ந்து இருபத்தி ஒரு வருட காலமாக சிங்கப்பூரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையை மாற்றிய ஒரே சொல் என்னுடைய தாயாரின் இறப்பு. என்னுடைய தாயார் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருடம் மூளையில் வெடிப்பு ஏற்பட்டு இறந்து விட்டார். அவர் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டு பதினோரு வருட காலங்களாக மருந்துக்கு உட்படுத்தப்பட்டு இரவு படுத்தவர் காலையில் எழும்பவில்லை. அதை கேட்டு நான் மனமுடைந்து மன உளைச்சலுக்கு உட்பட்டு அதிலிருந்து வெளியே வருவதற்கு நானாகவே முயற்சி செய்து எந்த விதமான மனநோய் மருத்துவரையும் சாராது வெளியே வந்து இன்றைக்கு உங்கள் முன் செதுக்கப்பட்ட சிலையாக நிற்கின்றேன். இந்த மன உளைச்சல், இறப்பு, இது இரண்டும் என்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வந்து ஒரு சிகிச்சையை கற்றுக்கொண்டு ஜப்பானிய சிகிச்சை முறை ரேக்கி ஹீலிங் மோடாலிட்டியை கற்றுக்கொண்டு இன்று இறப்பை மட்டுமே விரும்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பல பெண்களுக்கு விடுதலை கொடுக்கின்ற ஓர் இடத்தில் இந்த பிரபஞ்சமும் கடவுளும் என்னை வைத்திருக்கின்றது. இறப்பு என்பது நிம்மதியான தூக்கமாக பலருக்கு இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில் ஒரே ராத்திரியில் நடந்த அந்த இறப்பு என்னை எத்தனையோ ஆழங்களை பார்க்க வைத்தது, என்னை எத்தனையோ விடயங்களை தேட வைத்தது. தேடிய விடயங்கள் அனைத்தையும் நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள வைத்தது. அதனால் தான் என்னுடைய வாழ்க்கை மாறியது. அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையையும் மாற்றுவதற்கு ஏதோ ஒரு சொல், ஏதோ ஒரு புத்தகத்தில், ஏதோ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒளிந்து கொண்டே இருக்கின்றது. நன்றி. நிகழ்ச்சி.